அனைவருக்கும் அன்பு வணக்கம். PM Kisan திட்டம் மத்திய அரசால் 2019ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நலிவடைந்த விவசாயிகளின் ஆண்டு வருமானத்தை உயர்த்தும் வகையில் ஆண்டுதோறும் 6000 ரூபாயை 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய் என்ற வீதத்தில் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் இதுவரை 19 தவணைகளாக தொகை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விவசாயிகள் தற்பொழுது 20வது தவணையை எதிர்பார்த்து ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 19வது தவணை மூலம் 10,04,67,693 விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். முதல் தவணையானது ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரையிலும், இரண்டாவது தவணையானது ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரையிலும், மூன்றாவது தவணையானது டிசம்பர் முதல் மார்ச் வரையிலும் டெபாசிட் செய்யப்படும். அனைத்து விவசாயிகளும் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த திட்டத்தின் 20வது தவணை தொகை வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். வாரணாசியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்படும் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.